ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறை நூலாய் அற்புத பெருநூலாய் சிவமகா வாலை சித்தனே திருநூலாய் வந்து அவதரித்திருக்கின்ற திருத்தலத்தில் எம்மை அமர வைத்து முடிசூடி அழகு பார்த்த அழகு முருகனவன் நல்வாழ்த்துக்களை சிவமகா வாலை சித்தனுக்கு நல் திருவேல்தனில் திருவேலைதனில் திருவேலோடு வந்து உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தா. சிவமகா வாலை சித்தன் என்ற அவதார சூட்சமம், அச்சூட்சமத்துக்குள் இருப்பது சூட்சா சூட்சமம். அந்நிலையை எல்லாம் சீடர்கள் தற்சமயம் ஆராய்தல் நிலைதனை விட்டுவிட்டு உயர்நிலை கொண்ட சித்தனை அவனை சிவமாக அருமுகனாக அகத்தியனாக யுகத்தை மாற்ற வந்த யுகமாற்ற அவதார நிலை கொண்டவன் என்ற நிலையை மட்டும் உள்ளுக்குள் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அருள் வரங்கள் கிட்டும். பெரும் வரம் அது சிவசபையிலிருந்து அவர்கள் வேண்டா நிலைதனில் கொடுக்கப்படும் என்ற நிலைதனை இன்று இக்கணம் எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம் நிலை அது அது சிவநிலை. அச்சிவநிலை என்பதை அவ்வளவு எளிதில் விளக்கி கூற காலம் போதா நிலை. அதனை எத்தனை முறை விளக்கி கூறினாலும் அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் விலகும் வரை அது அவர்களுக்குள் விளக்கில் ஏற்றிய திரிபோல் ஏற்ற இயலா நிலைதனில் அது இருக்கும். ஆனால் அவர்களுடைய அகங்காரம் அகலுமாயின் அது விளக்கு ஏற்றிய நிலையது போல் அவர்களுக்குள் நிலைத்து நிற்கின்ற அரும் ஜோதியாய் சிவஜோதியாய் அது சிவசூட்சம நூல் என்ற பெரும் ஜோதியாய் அவர்களுக்குள் அது பதிந்துவிடும் என்ற நிலையே உண்மை ஊர்ஜித நிலை என்று உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். உமை மைந்தனாய் சக்தி வேலவனாய் வேல்கொண்டு தவம் இருக்கின்றோம். இன்று இவ்வருடம் ஆறுமுகன் தவம் இருக்கவில்லையா? சென்ற வருடம் சுவடி தலமதில் அமர்ந்து தவம் இருந்தானே, உள்ளுக்குள் எவரையும் விடாது இருந்தானே ஆறுமுகன், இன்று தவம் இல்லையா என்றால் இன்று சுவடி தாங்கியவர்களோடு இருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் சித்தனோடு, சித்தன்தான் சுவடியை தாங்கிய பெரும் சித்தன், அச்சித்தனோடு இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் மாலையை சூட்சமமாகவும் இயல்பிலும் அணிந்த நிலைக்குள் ஒவ்வொரு சீடனும் சபையாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் திருமுருகன் தவமிருந்து கொண்டிருக்கின்றோம் சூர சம்ஹார வேலோடு என்று யாம் இன்று இக்கணம் அதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருடைய அகமும் திருச்செந்திலகமாக மாறுகின்ற தருணம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை அவர்கள் இச்சத்துரு சம்ஹார வேலவனின் வேலினை சிவமகா வாலை சித்தனிடமிருந்து சூட்சமமாக சூட்சம நூல் வடிவிலும் பெற்று நின்று அவர்கள் அவர்களையே கொன்று கொண்டிருக்கின்றார்கள். கொன்று கொண்டிருக்கின்ற வேளைதனில் உம்மை அவர்கள் கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம். ஒருவன் தம்முடைய மாற்று வேற்று நிலைகளை மாற்றிக்கொள்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் அவன் அதனை ஒரு முறை உள்ளார உணர்ந்து மாற்றிவிட்டால் மீண்டும் அந்நிலையில் அவன் எக்காலத்திலும் சென்று மாண்டுவிட மாட்டான் என்ற நிலையே உண்மை ஊர்ஜித நிலை என்பதனால் ஒவ்வொரு சீடர்களுக்குள் இருக்கின்ற அவர்களை அறியாத அவர்களுக்குள் இருக்கின்ற நிலையை கூட சிவசூட்சம நூல் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து சூட்சமமாக ஒவ்வொரு சீடர்களுக்கும் பகிரப்பட்டிருக்கின்றதல்லவா? அது எம்முடைய வேலாக அவர்களுக்குள் நின்று அவர்கள் அறியா நிலைதனில் அவர்களை அறியாமை வழிதனில் செல்ல உந்துகின்ற அம்மாற்று நிலைகளையெல்லாம் அவர்கள் மாற்றி அரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலையே இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் மாலை இதனை அணிவிக்க உரைத்தோம். உம்மிலிருந்து யாம் என்று அறிவித்து அகமகிழ்கின்றோம் சித்தா. இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் சிவசபையில் நிகழ்கின்றது. யாவும் மிக எளிய நிலைகளாக இருந்த பொழுதும் அவை யாவும் இறை நிகழ்வுகள், இறை நிகழ்த்துகின்ற பெருநிகழ்வுகள் என்ற நிலையில் பெரும் சூட்சமமெல்லாம் அடங்கியிருக்கும். ஏதோ சிவசபையில் சித்தன் உரைத்து விட்டானாம் மாலை அணியுங்கள் என்றால் அது எளிய மாலை அல்ல, அது பிரபஞ்சத்தின் அருள் வடிவு மாலை. ஒவ்வொரு மனிதனுடைய தேகமும் பிரபஞ்சம் என்ற பொழுது அதை உணர்வதற்கு சரியான வழிகாட்டலும் அதனை உணர்வதற்கு பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகிக்க ஒருவனுக்கு தெரிய வேண்டும். அந்நிலை தெரியாததால் தான் இன்று களிமுத்தி இருக்கின்றது. அதனால்தான் அதனை அகற்ற வாலை சித்தன் வந்திருக்கின்றான். அவனை நாடுகின்ற சீடர்களிடமிருந்து களி அகற்ற ஒரு ஆற்றல் வேண்டும். அது திரு ஆற்றலாக திருமுருக வேலாக சூட்சமத்தில் பகிர்ந்த பொழுதும் இயல்பு நிலைதனில் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதனால் பிரபஞ்சத்தையே திருவேலாக திருமாலையாக மாற்றி கொடுத்திருக்கின்றான் வாலை சித்தன் இயல்பிலும் சூட்சமத்திலும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா. வருகின்ற வேற்பகிர்வில் நடக்கவிருக்கின்ற அற்புதங்களும் அதிசயங்களும் பெரும் நிகழ்வுகள் ஒவ்வொரு சீடனும் உணரப்போகின்ற நிலையெல்லாம் இப்பிரபஞ்ச அதிர்வு நிலைகளோடு இணைந்த பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் அவர்களோடு அமர்ந்து இருந்து உரையாடி உளவாடி உணவு அருந்துகின்ற நிலையெல்லாம் காணப்போகின்ற பெருநிகழ்வுகள் நிகழ்த்தப் போவதற்கான படிநிலைகள் இம்மாலை அணிவிக்கும் நிலைகளெல்லாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா. இதனை உள்ளூர ஏற்று கடைபிடித்து வருவோர்கள் யாவரும் உயர்நிலையை பெற்றுவிடுவார்கள். சூட்சமமாக அணிந்து உம்மை சிரசில் வைத்து வலம் வருபவர்களும் அவ்வாற்றலை பெற்றவர்களாக வந்து நிற்பார்கள் சிவசபையில் என்ற நிலைதனை இன்று இக்கணம் உணர்த்த வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம்.
வாலை சித்தனுக்கு அகமமைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல ஒவ்வொரு மானிடனும். ஏனென்றால் அகங்காரம் உள்ளுக்குள் இல்லை என்றால்தான் தம்முடைய அகத்துக்குள் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் திரு அகம் அமைக்க முடியும். அச்சிவமகா வாலை சித்தனுக்கு அமைக்கின்ற திரு அகம் அது திரு செந்திலகமாக இன்று ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை மாரியின் மைந்தனாய் இவ்வேலவனை எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாழ்த்து நிலைகள் என்பதெல்லாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்ற நிலைகள், தேவகணங்கள் வாழ்த்துகின்ற நிலைகளை உரைக்கவில்லை. ஒவ்வொரு சீடனும் வாழ்த்துகின்ற நிலை அது இயல்பில்தான் வாழ்த்தி நிற்க வேண்டும் என்ற நிலை அல்ல. சூட்சமத்தில் சதா ஒவ்வொரு நாளும் எழுகின்ற வேளையும் அயர்ந்து உறங்குவதற்கு முன்பு எடுக்கின்ற சயன நிலைக்கு தம்மை தயார் செய்கின்ற நிலையிலும் சித்தனை வாழ்த்தி ஒவ்வொரு சீடனும் செய்கின்ற ஒவ்வொரு பணியும் அவ்வாறு செய்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் அவர்களுக்கு பிரபஞ்ச ஆற்றல் சூட்சமமாக அந்நன்றி என்ற சரணாகதியின் மூலமாக பகிரப்படுகின்றது. ஏனென்றால் இன்று எம்மை காத்து நிற்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி என்று அகத்தீசாய நமக அல்லது வாலை சித்தனின் நாமத்தை உரைக்கின்ற பொழுது வருகின்ற பிரபஞ்ச ஆற்றலுக்கு நிகரான ஆற்றல் இன்று இவ்வு உலகமதில் வேறு எங்கும் கிடைப்பதல்ல இவ்வளவு எளிதாக என்ற நிலைதனை இன்று எளிய நூலில் அமர்ந்து எளிமையாக இவ்வேலவனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வேல்கொண்டு வாழ்த்துகின்றோம். எம்முடைய சீடன் ஒருவன், எம்முடைய சீடன் அவன் அருணகிரிநாதன். அவன் எழுதிய திருப்புகழெல்லாம் இன்று எமக்கு பெரும்புகழாக இருக்க, ஆனால் அத்திருப்புகழும் இன்று சிவசூட்சம நூலுக்குள் அமிழ்ந்து ஆழ்ந்து இருக்க, அதுவும் சிறு பொறியாக அறுபொறியாக வந்தவனை வாழ்த்தியவனுடைய திருப்புகழும் சிறு பொறியாகத்தான் சிவசூட்சம நூலுக்குள் அமர்ந்திருக்க, இன்று சிவசூட்சம நூலினை தாங்கி இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் தாங்கி இருப்பவர்கள் உம்மை வாழ்த்துகின்ற பொழுது, அருமுகனை வாழ்த்துகின்ற பொழுது வருகின்ற நிலையெல்லாம் சூட்சம நூலுக்குள் பெருநிலையாக அமர்ந்திருக்கின்றன என்ற நிலைதனை யாம் உணர்த்த அகமகிழ்கின்றோம் சித்தா. அவ்வாறு சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து வருகின்ற உயர் உரைகள், உயர் வாழ்த்து நிலைகளெல்லாம் பல்வேறு நிலை கொண்ட பாடல் பன்னிலைகளையெல்லாம் பல ரசமாக யாம் பல ரசம் போல் சுவைத்து அகமகிழ்ந்தோம் சித்தா என்ற நிலைதனை இக்கணம் ஆறுமுகன் அகமாற உரைத்து வாழ்த்துகின்றோம். அந்நிலையில் கேட்ட கான நிலையெல்லாம் பெருகான தேவ சித்தர்கள் சூட்சம நிலைதனில் வந்தமர்ந்த கணங்களெல்லாம் இணைந்து இசைத்த கான நிலை என்பதை இக்கந்தன் இவ்வேளைதனில் அகமாற ஏற்றுக்கொண்டோம் என்ற நிலையையெல்லாம் ஊர்ஜிதமாய் உண்மையாய் எடுத்துரைக்க ஏடில் எம்மை அமர வைத்தவனே, ஏடு கொடுத்தவனே, ஏடாய் நின்றவனே வாழ்த்துகின்றோம்.
எம் ஐயனின் அருள்வடிவு கொண்டவனாய் நீர் இருக்க உம்முடைய திருவடியை சூட்சமமாக பற்றி இருப்போரெல்லாம் எம் ஐயனின் அருளடிதனை பற்றி இருக்கின்ற நிலையே நிகழ்கின்றது. அவ்வாறு உம்மடியை இறுக பற்றுகின்ற பொழுது அவர்கள் சிவ அடியை இறுக பற்றி நிற்கின்றார்கள். சிவத்தின் அருளடியை பற்றி நின்றால் என்ன நிகழும்? பிரபஞ்சத்தை ஆளுகின்ற வரமே அவர்களுக்கு எளிதாக கிட்டிவிடும். பிரபஞ்சத்தின் அடியை பிடித்த பின்பு பிரபஞ்சம் வரமாக கிடைக்காதா என்ன என்ற நிலையே உண்மையாக இருக்க, இன்று உம்முடைய சீடர்கள் உம்மை சரணாகதியோடு அடிபிடித்தவர்களுக்கெல்லாம் நீர் பிரபஞ்சத்தை வரமாக கொடுத்திருக்கின்றீர். அதனை அவர்கள் உணர்கின்ற காலம் படிப்படியாக வந்து சேரும். அவர்களுக்கு அந்நிலையில் இருக்கின்ற உயர்நிலையை அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்குள் நீர் பகிர்கின்ற சூட்சம நிலை கொண்ட சூட்சம நூலின் ஆற்றலின் மூலமாக என்ற நிலைதனை இன்று இவ்வேளைதனில் எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம். வாலைச்சித்தன் என்ற திருநாமத்திற்குள் ஒட்டுமொத்த சிவநாமத்தையும் உள்ளடக்கியவனாய் வந்தமர்ந்திருக்க சிவநாமத்தை உரைத்து சித்தன் அழைக்கின்ற பொழுது சிவம் வந்திருக்கின்றார். வந்தவர் மட்டுமல்ல, சித்தன் உரைக்கின்ற வரை காத்து நிற்கின்ற நிலை. இவ்வாறு எக்கணத்தை அழைத்த பொழுதும் எக்கணங்களை எக்கணத்தில் அழைத்த பொழுதும் அக்கணங்களெல்லாம் சூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்த பொழுதும் அவற்றை வாழ்த்தி பாடி அவை உரைக்கின்ற வரை சித்தன் நீங்கள் வந்து இப்பொழுது உரையுங்கள் என்று உரைக்கும் வரை சித்தன் உரைகளை அவை கேட்டு கொண்டிருக்கின்றன கணங்களெல்லாம். இவ்வாறு எங்கு நிகழும்? இந்நிகழ்வெல்லாம் எதற்கு நிகழும்? யுகமாற்றம் என்ற ஒரு மாற்ற நிலையை தமக்குள் முழு மாற்றமாக கொண்டு நிற்கின்ற உயர்நிலை கொண்ட நோக்கத்திற்காக சிவசபையில் சிவமே வந்து காத்து நிற்கின்றார். சித்தனை வாழ்த்தவும் சித்தனோடு இணைந்து பணியாற்றவும் என்ற நிலை சித்தனாகவும் பணியாற்ற ஏற்று முன்வந்து நிற்கின்றார் எம் ஐயன். அதுபோல் ஒவ்வொரு தேவ கணங்களும் சிவமகா வாலை சித்தனுக்கு தொண்டு செய்ய முன்வந்து நிற்கின்ற பொழுது அவனுக்கு தொண்டு செய்ய எச்சீடர்களெல்லாம் வருகின்றார்களோ அச்சீடர்களை எல்லாம் இக்கணங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அக்கணங்களே அச்சீடர்களுக்குள் நின்று பணியாற்றுகின்றது. இல்லை என்றால் சிவசபைக்காக ஒரு பணிதனை ஒரு சீடன் செய்ய நினைக்கின்ற பொழுது வருகின்ற தடை நிலைகளையெல்லாம் ஒருவன் தாண்டி அப்பணிதனை செய்வதென்பது அவ்வளவு எளிதல்ல. அவ்வாறு அதனை தாண்டி செய்கின்றான் என்றால் அவர்களுக்குள் தேவ சித்தகணங்கள் இருந்துதான் அதனை செய்ய வைக்கின்றன. ஏனென்றால் சிவசபை வெளியில் தெரிந்துவிட்டாலோ சிவசபையின் புகழ் பரவிவிட்டாலோ களி அழிந்துவிடும் என்று மாற்று நிலை கொண்ட கணங்களெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றன அச்சக்திகள். அவற்றையெல்லாம் வேறறுக்க வேண்டும் என்ப நிலைக்காக உங்களுக்குள் ஆதி இறை நூலினை சூட்சமமாக கொடுத்து அதில் ஒவ்வொரு கணங்களையும் அமர வைத்து கணங்கள்தான் மனித வடிவதனில் உம் சீடர்கள் வடிவதனில் ஒவ்வொரு பணியிதனையும் சிவசபைக்கு செய்து கொண்டிருக்கின்ற நிலை. அந்நிலை இன்னும் மிக அதிக ஆற்றலோடு வருவதற்காக தான் இன்று இம்மாலை அணிவித்தல் நிலையும் ஒவ்வொருவரும் உம்முடைய சரணாகதியோடு இருக்கின்றோம் என்ற நிலையை உள்ளூர ஏற்றும் சூட்சமத்தில் சில ஆற்றல்களும் இம்மாலை அணிவித்த நிலையினால் அவர்கள் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையெல்லாம் எடுத்துரைத்தால் யாம் இன்றே இவ்வளவு பெரிய ஆற்றலை எல்லாம் அடைந்து விட்டோம் என்று இவர்கள் மீண்டும் கலியில் சென்று விடுவார்கள் என்ற நிலையினால் கந்தன் அசூட்சம நிலைதனை எடுத்துரைக்காது ஒவ்வொருவரும் பிரபஞ்ச ஆற்றலை சுமந்திருக்கின்றோம். தம் கழுத்தில் இருப்பது பிரபஞ்ச மாலை, இயல்பில் அணியாவிடினும் சூட்சமத்தில் பிரபஞ்சத்தையே மாலையாக அணிவித்திருக்கின்றோம் ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் என்ற நிலையை உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொருவரும் பிரபஞ்சமாக சிவமகா வாலை சித்தன் அருள் வடிவாக வலம் வரலாம் என்ற நிலைதனை இக்கணம் இவ்வேளைதனில் எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாறு உம்மை வாழ்த்துகின்றோம். வாழ்த்துதல் நிலைக்குதான் வந்தோம். இருந்த பொழுதும் ஒரு நிலைதனை யாம் கந்தன் எடுத்துரைக்க அவாகொண்டு உரைக்கின்றோம் சித்தா உமக்கு. உம்முடைய சீடன் பிடக சீடன் எடுத்துரைத்த அருள் மருந்து இரு மருந்து உம் அனல் நிலைக்காக உம்முடைய தவ அனல் அது சிவ அனல் அந்நிலைக்கு எடுத்து கொடுத்த அருமருந்துகளில் ஒரு மருந்து தேவ மருந்து. அது காயத்தை வெகு நாட்கள் நிலைத்து நிற்க வைப்பதற்கான மருந்து. அது தவ யோக நிலையில் இருக்கின்ற ஒரு மாந்தர் மட்டுமே உண்ணக்கூடிய உயர்நிலை கொண்ட பிடக நிலையில் ஆதி இறைநூலே அச்சீடனுக்கு எடுத்துணர்த்தி செய்யப்பட்ட அருமருந்து. அம்மருந்து நிலையில் சூட்சமத்தில் பல்வேறு கணங்களின் ஆற்றல்களெல்லாம் இணைந்தே வந்து சேர்ந்தன. அது அவ் எண்ணெய் திரவ நிலையதனில் இருக்கக்கூடிய பொன்திரவ பொன்மேனி ஆக்கக்கூடிய அருள் மருந்தென்று யாம் அதனை உரைத்து அவ் அருள் மருந்தினை சித்தன் உண்கின்ற பொழுது, சித்தன் அதனை உண்கின்ற பொழுது அதற்கான பத்தியத்தை காத்து நிற்க நித்தமும் அதனை உண்ண வேண்டாம். அதிக அனல் உடலுக்குள் ஏற்படுகின்ற பொழுது மட்டும் அதனை ஏற்றுக்கொள்க. ஒரு வேளை ஒரு கணம் ஒரு களஞ்சி என்ற அளவிற்கு மட்டும் அதனை உண்டு பின்பு ஒரு நாளிகை இரு நாளிகை தம்முடைய பத்திய நிலைதனை கடைபிடித்து பின்பு இயல்பு நிலையில் உண்கின்ற உணவு பதார்த்தங்களை உண்டு கொள்ள ஆறுமுகன் அகத்தியனோடு இணைந்த நல்ல அனுமதிதனை அதற்கு வழங்கி, ஏனென்றால் அது தேகத்தை வெகு நாட்கள் நிறுத்தக்கூடிய அருள் மருந்தாக அச்சீடன் செய்த மருந்து அமைந்திருக்கின்றது. அம்மருந்து இக்கணம் சிவசபையில் சிவமகா வாலை சித்தனை தவிர இப்பூ உலகில் அம்மருந்தினை செய்தவர்களும் அம்மருந்தினை கண்டவர்களும் இல்லை என்று யாம் ஆறுமுகன் உரைத்து, அவ்வாறு இருக்கின்ற உயர்நிலை மருந்துகளுக்காக தான் சித்தர்கள் தற்சமயம் பிடக நிலைதனை தொடங்காமல் இருக்கின்றோம். பத்திய நிலை இல்லாவிட்டால் அம்மருந்தினுடைய பத்தியம் உரியமாயின் அங்கம் ஆங்காங்கு வறண்ட நிலம் வெடிப்பது போல் வெடிக்க தொடங்கிவிடும் என்ற நிலையினால் அம்மருந்தினை காசு இடை மட்டும் உண்டு கொள்க, அதுவும் அதிக அனல் வந்தால் மட்டும் என்ற நிலை. அது அவ் எண்ணெய் திரவ பொன் திரவ நிலையில் இருக்கக்கூடிய அருமருந்தினை என்று யாம் ஆறுமுகன் இக்கணம் உமக்கு நல் அறிவுரை நிலைகளாக அதனை எடுத்துரைத்து, அம்மருந்தினை அதிகம் உண்ண வேண்டாம், அது பெரும் மருந்தென்று யாம் அதனை உரைத்து, அதனை அதிக நிலை கொண்டு உண்டால் யாம் உரைத்த விளைவு நிலைகள் ஏற்படும் என்ற நிலையினால் உம்முடைய தவநிலைக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்ற நிலைக்காக உடல் அனல் நிலை குறைகின்ற நிலைக்காக அதை கொடுத்த பொழுது அதிலிருக்கின்ற அம்மருந்தினை உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் நீர் இருக்கின்றீர். உம்முடைய பத்திய நிலை உயர்நிலையாக இருக்கும் என்றால் மட்டும் அம்மருந்தினை ஒருவேளை யாம் உரைத்தது போல் எடுத்துக்கொண்டு வலம் வருக. அது நல் வளம் கொடுப்பதாகவும் தேகத்தை நீண்ட நாட்கள் நிறுத்துகின்றதற்கு ஒரு சிறு அடிப்படை நிலையாக உமக்கு அது மாறி நிற்கும் என்ற நிலைதனை அகமாற உரைத்து அகமகிழ்கின்றோம். அகத்தியனின் அனுமதியோடு யாம் ஆறுமுகன் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெரும் பிடக நிலைகள் எல்லாம் செய்ய போகின்றது சிவசபை சிவசூட்சம நூல்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற வாழ்த்துகின்றோம். ஒரு பிடக நிலைதான் ஆரம்பித்தோம், சூட்சமத்தில் தான் ஆரம்பித்தோம். அதற்கே சிவசபையில் பெரும் காயங்களை நிறுத்தக்கூடிய மருந்து நிலை, பிடக நிலை, கற்ப நிலை வந்து அமர்ந்து விட்டதென்றால் இன்னும் ஆதி இறைநூலினை பிடக நிலைக்காக நாங்கள் அமைக்கவில்லை. அமைக்கின்ற பொழுது இன்னும் உயர் உயர் மருத்துவ நிலைகள், உயர் மூலிகை நிலைகளிலிருந்து வருகின்ற பிடக நிலைகளெல்லாம் சிவசபையில் சர்வ சாதாரண நிலைகளாக நடமாடும் என்ற நிலையினால்தான் அதனை சற்று பொறுமையாக அதனை இவ்வுலக மாந்தர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைக்காக பொறுமையாக எடுத்துரைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலைகளெல்லாம் வருகின்ற பொழுது சிவசபையில் வருகின்ற மாந்தர்களுடைய எண்ணிக்கை உரை கேட்க அதிகம் வந்திருக்காது. தம் உடலில் இருக்கின்ற பிணிதீர எங்களுக்கு வழி வேண்டும் என்ற நிலைக்காகவே தம் உடல் வலியோடு சிவமகா வாலை சித்தன் செல்கின்ற யுகமாற்ற வழியில் நாங்கள் வருகின்றோம், எங்கள் உடல் வலியை நீக்க அரும் பிடக நிலையிலிருந்து பிடகங்களை செய்து தாருங்கள் என்று சூட்சம நூல்களை வணங்கி நின்று சிவமகா வாலை சித்தனின் அருள் அனுமதியோடு பல்வேறு மருத்துவ நிலைகள் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையை கண்டிருக்கின்றோம். ஆறுமுகன் அந்நிகழ்வுகளை நிகழ்த்த சற்று காலங்கள் பொறுத்தே அனுமதி வழங்கப்படும் என்ற நிலையினால் காத்து நிற்கின்றோம். அதனை வழங்குகின்ற பொழுது சிவசபையும் வளர்ந்து நிற்கும் பெருநிலையாக என்ற நிலைதனை இன்று சிறுநிலையாக சிவசூட்சம நூலுக்குள் நின்று இவ் அருமுகனை அழகுற எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்ற திருநாமத்திற்குள் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலும் அடிப்படையாக அமர்ந்திருக்க, இதனால் பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்க முடியும் என்ற நிலையை உள்ளுக்குள் ஏற்று உணர்ந்த பொழுதும் அந்நிலையெல்லாம் எமக்கு வேண்டாம், எமக்கு வேண்டியது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற களிமாற்றம் யுகமாற்றம் என்ற திருமாற்ற நிலையின் மீது எக்காலத்திலும் தீராத அவாகொண்ட சித்தா அகமாற வாழ்த்தி அந்நிலையதுபோல் எச்சீடர்களெல்லாம் எங்களுக்கு எம்முடைய இகலோக இல்லற நிலைகளெல்லாம் உயர வேண்டும் என்ற நிலையை முதலில் கொள்ளாது யுகம் மாறினால் எம்முடைய நிலைகளெல்லாம் மாறும் என்ற நிலையை உள்ளூர உணர்ந்து எவரெல்லாம் அந்நிலையின் மீது அவா கொண்டு யுகமாற்ற நிலையின் மீது அவா கொண்டு உம்மோடு இணைந்து தம்மால் இயன்ற மட்டும் உம்மோடு பணி செய்கின்றார்களோ அவர்களுடைய இகலோக இல்லற நிலைகளும் இறை நிலைகளும் உயர் நிலைகளாக மாறி நிற்கும் என்ற நிலைதனை இன்று உணர்த்த வைத்த சித்தா மருகன் அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். யுகமாற்ற நிலைதான் மிக அதிக கடின நிலை, மிக அரிய நிலை. அதற்கு தான் இத்தனை கணங்களும் உமக்கு காவல் இருக்கின்றன. உம்மை சிவமாகவே வைத்து சிவம்தான் வந்திருக்கின்றார் என்று எடுத்துரைக்கின்றோம். அதற்கு சாட்சியாக பல்வேறு சீடர்கள் உம்மை சிவமாகவே கண்டிருக்கின்றார்கள், அகத்தியனாக கண்டிருக்கின்றார்கள், செங்கோலினை திருவேலாக கொண்டமர்ந்தவனாக அருமுகனாக உம்மை கண்டிருக்கின்றார்கள். இந்நிலைகளெல்லாம் இதற்கு மேல் சாட்சி நிலைகளாக வேண்டுமென்றால் காட்சி நிலைகள் எங்களுக்கு சாட்சி நிலைகள் அல்ல, இதைவிட பெருநிலைகள் தான் எங்களுக்கு சாட்சியாக வேண்டுமென்றால் சிவசபை பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கும். எம்முடைய வேல் பகிர்விற்கு பின்பு அடுத்த வேல் பகிர்விற்குள்ளாக சிவசபை இன்று இப்பாரத தேசத்தில் பெரும்வாரியான நிலங்களில் சிவசபைக்கான அடித்தளங்கள், சிவசபையின் கிளை சபைகள் அமைவதற்கான சீடர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். ஒவ்வொரு வேல் பகிர்விற்கு பின்பும் இன்னும் குறிப்பிட்ட நாளுக்குள் குறிப்பிட்ட கால நிலைக்குள் சிவசபை இன்று எம்முடைய தமிழது பேசப்படுகின்ற உயர்நிலை கொண்ட தலங்களிலெல்லாம் எம்முடைய சபைகள் அமைந்துவிடும் இயல்பிலும் சில இடங்களில் அமைவதற்கான மாந்தர்கள், அதை அமைப்பதற்கான மாந்தர்கள் வந்து விடுவார்கள். எம்மொழி அறியாது வேறு மொழியில் இருப்பவர்களும் வேறு மொழியிலிருந்து சூட்சம நூலினை தாங்குவதற்கு ஆற்றல் கொண்டவர்களும் அவர்களுடைய தலங்களில் இருந்து சிவசபையை வந்து நாடி சிவசபையில் இருந்து சிவசபையின் கிளை சபைதனை கேட்டு பெற்று அவர்களுடைய தலங்களில் அமைப்பதற்கான அனுமதிதனை சிவசூட்சம நூலில் சித்தனிடம் அகத்தியனிடம் கேட்டு பெற்று செல்கின்ற காலங்களெல்லாம் இவ்வேல் பகிர்விற்கு பின்பு விரைவாக நிகழும் என்ற நிலைதனை இன்று இவ்வேளை விடியல் காலையில் யாம் அகமாற விடிவெள்ளியது வெளிப்படும் முன்பு இவ்வேலவன் எழுந்து வந்து நல்நிலையாக அதனை எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு சீடர்களும் பெருநிலை கொண்டவர்களாக திருநிலை கண்டவர்களாக சிவசூட்சம நூலின் அருள் ஆசியினை பெற்றவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையை எல்லாம் அவர்கள் உணர்ந்து உம்மீது கொண்ட சரணாகதியது உயர்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சித்தனாக இதுபோன்று அமர்ந்து உரையாடலாம் என்ற நிலையை விரைவாக கொடுக்க காத்திருக்கின்றோம். அதற்கு விரைவாக உம்முடைய நிலைதனை அவர்கள் உணர்ந்து விட்டால் அதுபோதும் எங்களுக்கு. அவர்கள் யுகமாற்ற நிலைக்கு உம்மோடு துணை நிற்கின்றோம் என்று உள்ளூர ஒருமுறை உரைத்தால் போதும் ஆதி இறைநூல் அவர்களுக்குள் வளர தொடங்கிவிடும். அது வெளிப்படுகின்ற காலம் என்பது அவர்களுடைய தவநிலை சற்று உயர வேண்டும். அவர்கள் நூலினை தாங்குவதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய தவ குண்டலினி ஆற்றல் மேலெழும்ப அவர்கள் உடல்நிலை மாறி நிற்கின்ற பொழுது நூல் அவர்களிடமிருந்து பீரிட்டு வெளிவந்துவிடும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற ஏடுகள் வளர்ந்து நிற்கப் போகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே இவ்வேட்டிலிருந்து அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்ற ஒரு நாமம் கொண்டாய். அவ்வொரு நாமத்தில் இவ்வுலகையெல்லாம் உம்முடைய திருநாமம் உரைக்கின்றவாறு மாற்றி நிற்கின்றாய். மாற்றி நிற்கின்ற இந்நிலையினால் மாறி நிற்கின்றது யுகம் என்ற நிலைதனை யாம் மருகன் கண்டிருக்கின்றோம். அந்நிலைதனை இவ்வேளைதனையில் எடுத்துரைக்க வைத்த சித்தா அகமாற வேல்கொண்டு உம்மை வாழ்த்தி எவ்வேளையாயினும் எக்கணமாயினும் எக்கணங்கள் எவ்வாறு உயர்நிலை கொண்ட தவநிலையில் பேராற்றல் கொண்ட கணங்களை எல்லாம் அழைத்து பேசுகின்ற அருள் ஆயுதத்தை கொண்ட சித்தா இவ்வாயுதத்தின் உயர்நிலையை யாம் ஆறுமுகன் உரைக்கின்றோம். இவ்வாயுதம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற திரு ஆயுதம். இவ்வாயுதத்திற்குள் பரந்தாமனின் தச அவதார நிலைகளுடைய ஆயுதங்கள், எம் வேலவனுடைய வேலும் வேல்களுடைய பல்வேறு நிலை கொண்ட வேல்களும், ஒரு வேல் அல்ல பல்வேறு வேல் நிலைகள் இருக்கின்றன. அவ்வேலும் அதுபோன்ற சிவனுடைய சிவன் சக்தி இருவர்களுடைய இரு ஆற்றல்களாக இருக்கின்ற சூலாயுத நிலைகளும் திரிசூல நிலைகளும் பல்வேறு கணங்களுடைய கோதண்டங்களும் தண்டாயுதத்தை அவர்கள் வைத்திருக்கின்ற நிலை தண்டங்களும் 18 சித்தர்களுடைய 18 சித்தர்கள் தங்களுடைய கரங்களில் வைத்திருக்கின்ற கமண்டல நிலைகளோடு கூடிய தண்ட நிலைகளும் ஒவ்வொரு நிலைகளாக நூலுக்குள் அமர்ந்திருக்கின்றன. நூலினை இயல்பிலும் சூட்சமத்திலும் தாங்கி இருப்பவர்கள் இவ்வாயுதத்தை எல்லாம் தங்கள் கரங்களில் தாங்கிய நிலை கொண்டவர்களாக பெரும் வரம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்நிலையை இயல்பு நிலைதனில் ஒரு மானிடன் பெறுவது என்பது நிச்சயமாக சாத்தியம் இல்லாத ஒரு நிலை. ஏனென்றால் ஸ்ரீராமனுடையதோ அல்லது பரசுராமனுடைய பரசென்ற ஆயுதத்தையோ ஒரு மானிடன் தொட்டால் அவன் கை இருக்காது, அவன் கை பொசுங்கிவிடும். அவர்களுடைய ஆயுதத்திற்கே அவ்வாற்றல் என்றால் ஏன் 18 சித்தர்களுடைய ஒரு தண்டத்தை ஒரு மானிடனால் தூக்க கூட இயலாத அளவிற்கு அதில் பிரபஞ்ச ஆற்றல் அடங்கியிருக்கும். அவ்வாறு இருக்க இன்று ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் தூக்கி நடமாடி வருகின்றார்கள் உம்முடைய சீடர்கள் என்ற நிலை பெருநிலை. இந்நிலையை பெற்ற நிலையிலிருந்து ஒவ்வொருவர்களும் தமக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு நிலையையும் கற்று உயர்கின்ற பொழுது இவ்வாற்றல்களெல்லாம் அவர்களுக்குள் பதிந்த ஆற்றலெல்லாம் அவர்களுக்குள் அடிபணிந்து யுகமாற்ற நிலைதனை அவர்கள் செய்கின்ற பொழுது பெருநிலையாக அவர்களை வாழ்த்தி நிற்கும் இவ்வாற்றல்கள் இவர்கள் வாழ்த்திய நிலையது சென்று இவர்களை வாழ்த்துகின்ற நிலைகளாக இவ்வாற்றலெல்லாம் மாறி அவர்களுக்கு அருள் மாலைகளாக, பொன் மாலைகளாக, பொன் மேடைகளாக உம்முடைய சீடர்களை அமர வைத்து அழகு பார்க்கும் சிவசபை அவர்களுடைய நோக்கமெல்லாம் யுகமாற்ற நிலையை ஒரு மாற்றம் கொள்ளாது உள்ளுக்குள் சிந்தை தெளிவோடு கொண்டிருக்கின்ற பொழுது என்ற நிலைதனை உணர்த்த வைத்தவா. இதை எதற்கு இன்று உரைத்துகின்றான் ஆறுமுகன் என்றால், இன்று நாடியினை தாங்கி இருக்கின்றார்கள், நாளை தாங்க போகின்றவர்களுக்கெல்லாம் இதனுடைய பெருநிலைகளை தெரிய வேண்டும். அந்நிலைகளுக்காக இன்று இருக்கின்ற ஒரு நாடியில் யாம் அமர்ந்து அதனை உரைக்கின்றோம். இந்நிலைதனை உணர்ந்து ஒவ்வொரு சீடனும் வலம் வருகின்ற பொழுது இதுபோன்ற பிரம்மாண்ட பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ஆயுதங்களை எல்லாம் ஒரு ஆயுதமாக ஆதிகைலாய நூல் வடிவுதனில் கொண்டிருக்கின்றான் சித்தன். சித்தனிடமிருந்து எமக்கு பகிரப்பட்டிருக்கின்றது, பகிரப்பட்டு கொண்டே இருக்கும் பல்வேறு நிலை கொண்ட சீடர்களுக்கெல்லாம் என்ற நிலைதனை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது எவரெல்லாம் நூல்களை தாங்கப் போகின்றார்களோ, தாங்கி இருக்கின்றார்களோ யாவரும் அருள் ஆயுதங்களின் பெருநிலை ஆற்றலை உள்கொண்டவர்களாக அதனை அவரவருடைய தவ ஆற்றலின்படி உட்கிரகித்து கொள்வதற்கு எந்நிலையில் அவர்களுக்கு தன்மை இருக்கின்றதோ அந்நிலையின்படி அவர்களுக்குள்ளிருந்து ஆற்றல் வெளிப்படும் என்ற நிலைதனை இன்று நல்ல ஆற்றலோடு வேல்பகிர்வின் திரு ஆற்றல் இன்றும் சூட்சமத்தில் பெருநிலையாக இருக்க யாம் பேரானந்தம் கொண்டு உம்மை இவ்வாறு வந்த உயர்நிலை அறிவுரைகளோடு இணைந்த நல்வாழ்த்து நிலைகளை உமக்கு சமர்ப்பித்ததில் யாம் சங்கார வேலவனாக உயர்நிலை கொண்ட மூவுலகும் சங்கமிக்கும் தலமதில் இருக்கின்ற பேரானந்தமதில் அமர்ந்து நின்று சங்கமிக்கின்ற அத்தலத்தில் வருகின்ற பேரானந்தத்தில் யாம் சங்கமித்து நின்று சங்கார வேலவனாக உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து அமர்கின்றோம் இக்கணம் என்ற நிலைதனை உணர்த்தி சித்தா நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் அருமுகனாக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.